பாக் ஜலசந்தி கடலில் முதன்முறையாக இலங்கை கடற்படை வீரர்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளதால் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறையினர் எச்சரித்துள்ளனர். இலங்கை கடற்படை வரலாற்றில் முதன்முறையாக பாக் ஜலசந்தி கடலில் கச்சத்தீவு நெடுந்தீவு இடையே இலங்கை கடற்படை வீரர்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட்டனர். இதனால் ராமேஸ்வரம் முதல் புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் வரை மீனவர்கள் எல்லை தாண்டி இந்த பகுதியில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மதியம் இரண்டு மணிக்கு மேல் மீன்பிடிக்க சென்றனர். இந்த துப்பாக்கி சுடும் பயிற்சி தமிழக மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதாக கருதப்படுகிறது. இலங்கை கடற்படையினரின் நடவடிக்கைகள் குறித்து இந்திய கடற்படை அதிகாரிகள் கண்காணித்து வருவதாக பாதுகாப்புத்துறையினர் தெரிவித்துள்ளனர். பொங்கல் விடுமுறை நாட்களில் சென்னையில் மலர் கண்காட்சி பணிக்கு தமிழகம் முழுவதும் உள்ள தோட்டக்கலைத்துறை பணியாளர்களுக்கு பணி ஒதுக்கீடு செய்துள்ளதற்கு அரசு ஊழியர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்னையில் தமிழக அரசின் தோட்டக்கலைத்துறை சார்பில் ஜனவரி ஆறாம் தேதி முதல் ஜனவரி பதினோராம் தேதி வரை அறிவிக்கப்பட்ட மலர் கண்காட்சியை ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்துள்ளனர். கண்காட்சி பணிக்காக தமிழகம் முழுவதும் இருந்து தோட்டக்கலைத்துறை ஊழியர்களை சென்னைக்கு மாற்றுப் பணிக்கு வர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நாட்களில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்கள் உள்ளன. மலர் கண்காட்சி பணிக்கு செல்லும் ஊழியர்கள் பொங்கல் கொண்டாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனை தமிழக அரசின் ஊழியர் விரோத நடவடிக்கையாகவும் மத உணர்வுகளை அவமதிக்கும் செயலாக கருத வேண்டியுள்ளது. தமிழக அரசின் இந்த முடிவிற்கு தமிழக அரசு ஊழியர் சங்கம் கடும் ஆட்சேபனையை தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவே மலர் கண்காட்சியை பொங்கல் விடுப்பு நாட்களில் நடத்துவதை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கவுஞ்சி சுற்று பகுதிகளில் விளையும் குதிரை தாலி கிழங்குகளை முகர்ந்தாலே போதை ஏறுவதாக வீடியோ ஒன்று வைரலானதை அடுத்து கிழங்கில் போதைத்தன்மை உள்ளதா என்று மதுவிலக்கு போலீசார் ஆய்வு செய்ய உள்ளனர். கிராம சாலை திட்டத்தில் அறுபத்தி ஏழு பாலங்கள் கட்டும் பணிகள் எஞ்சியுள்ளதாகவும் அதற்கு உரிய தொகையை கேட்டு நிதித்துறையை அணுகியுள்ளதாகவும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பழைய குற்றவாளிகள் நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு பேர் கொண்ட பட்டியலை தயாரித்துள்ள போலீசார் அவர்களில் நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு பேரை தீவிர கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபட்டவர்கள் குறித்து ஆய்வு செய்து பழைய குற்றவாளிகள் நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு பேர் அடங்கிய பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் அவர்கள் மீதுள்ள வழக்குகள், தண்டனை விபரம், நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் உள்ளிட்ட தகவல்கள் இடம்பெற்றுள்ளது.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிக்கின்றன. இதை அரசியல் செய்ய வேண்டாம் என ஒரு சில கூட்டணி கட்சிகள் கூறுகின்றன. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு குரல் கொடுப்பது அரசியல் என்றால் அந்த அரசியலை பாஜக செய்யும் என்றும், பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை சுட்டிக்காட்ட போராட்டம் நடத்த அரசியல் கட்சிக்கு உரிமை உள்ளது. இதை அரசியல் செய்ய வேண்டாம் என கூற எந்த அருகதையும் கிடையாது என்றும், தமிழகம் மத்திய அரசிடம் இருந்து நிர்பயா நிதி எவ்வளவு வாங்குகிறது, எவ்வளவு செலவு செய்துள்ளது, பெண்கள் பாதுகாப்புக்கு என்ன முன்னேற்பாடு செய்யப்பட்டுள்ளது என எதையும் குறிப்பிடாமல் பொத்தாம் பொதுவாக நடவடிக்கை எடுப்போம் என கூறுவது ஏமாற்றம் அளிப்பதாகவும், திமுக அரசில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒவ்வொரு நாளும் பெண்கள் பாதிக்கப்படுவதை வேடிக்கை பார்க்கின்றனர். திமுகவில் சாதாரண அனுதாபியாக இருப்பவர் சக்தி வாய்ந்த அமைச்சர்களோடு நெருக்கமாக புகைப்படம் எடுக்க முடியுமா? சாதாரண அனுதாபி இத்தனை குற்ற வழக்குகளோடு அமைச்சரோடு நெருக்கமாக இருக்கிறார் என்றால் கட்சியில் பவர்ஃபுல் பதவி இருந்தால் அவர்களை நெருங்க முடியுமா? காவல்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பொது இடங்களில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்கிறது. அதற்கு முதலமைச்சர் தானே முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் பேசியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நாளை காலை ஏழு மணி ஐந்து நிமிடங்களுக்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு அதிகாலை மூன்றரை மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பெரிய பெருமாள், ஆண்டாள், ரங்கமன்னார் வேத விண்ணப்பமாகி மூலஸ்தானத்தில் இருந்து புறப்படுதல் நடைபெறவுள்ளது. பின்னர் சிறப்பு பூஜைகள் முடிந்து காலை ஏழு மணி ஐந்து நிமிடங்களுக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. விவசாயிகள் மற்றும் அவர்களுடைய விவசாய நிலங்களை டிஜிட்டல் முறையில் ஒருங்கிணைக்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை ஒரு கோடி பேருக்கு விவசாய ஆதார் எனப்படும் தனி சிறப்பு அடையாள எண் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக மானியம், காப்பீடு உள்ளிட்டவை அவர்களுக்கு நேரடியாக கிடைக்க உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன்படி நாடு முழுவதும் பதினான்கு கோடி விவசாயிகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் தேசிய அளவிலான நிபுணர் குழுவை ஏன் அமைக்கவில்லை என்று மத்திய அரசிடம் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் புதான் மாவட்டத்தில் சோரா கிராமத்தில் டிரான்ஸ்பார்மர் திருடு போனதால் அந்த கிராமத்தில் வசிக்கும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கடந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மேலாக மின்சாரம் இன்றி தவித்து வருகின்றனர். இருநூற்று ஐம்பது கிலோவாட் டிரான்ஸ்பார்மர் மூன்று வாரங்களுக்கு முன்பு யாரோ மர்ம நபர்கள் கழற்றிச் சென்றுள்ளனர்.